சொல்லிட்டு நம்ம வரோம். வர்றப்ப முன்னாடி ஒரு வெஹிக்கிள், அந்த வெஹிக்கிளை வந்து டிரைவர் ஜுமான் அப்படிங்கிறவர் தான் அவர் டிரைவ் பண்ணிட்டு வராரு. கூட நம்ம போலீஸ் வராங்க. முன்னாடி போலீஸ், பின்னாடியும் போலீஸ் போட்டு அந்த வண்டி வருது. அப்படி வரும்போது கண்டெய்னர் லாரி வந்து பின்னாடி வந்து ஒரு ரொம்ப ஒரு டேமேஜிங் சவுண்டு, ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோடனே பின்னாடி இருக்கிற வண்டியை நிறுத்திட்டு டிரைவர்கிட்ட சொல்லி வண்டியை நிறுத்த சொல்லி அந்த கதவை திறக்க சொல்கிறோம். கதவை திறக்க சொல்லும்போது கதவை திறந்து பார்க்கும்போது ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க. ஜுமான் வந்து வண்டியை அந்த கதவை, கண்டெய்னருடைய கதவை அவர் தான் திறக்க முடியும், அவர் தான் திறந்து தராரு. திறக்கும் போது உள்ளேருந்து ஒருத்தர் ஒரு ப்ளூ கலர் பேக்கோட இறங்கி குதிக்கிறான். குதிச்சு ஓடுறான். ஜுமான் நீ ஓடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு சொன்னோடனே அவன் வேகமாக ஓடுறான். நம்ம இன்ஸ்பெக்டர் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தவரை ஒரு சின்ன ஒரு கொண்டி மாதிரி ஒரு வெப்பனை வச்சு கிழிச்சிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஜுமான் பின்னாடி ஃபாலோ பண்ணுறான். எஸ்ஐ இதை பார்த்துட்டு எஸ்ஐ கூட இருந்தவர் போகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஸ்பெக்டரும் ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அந்த தோப்புக்காடு கீழே பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போகும்போது ஒரு ஓடை மாதிரி போகுது. அந்த ஓடையில் இறங்கி அந்த ஃபஸ்ட்டு போகிற அசருதீன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஓடிடுறாரு. அவர் பையோட பணப்பையோடு ஓடுறாரு. ஜுமான் போனவர் வழுக்கி விழுந்துடுறாரு. அதை வந்து நம்ம எஸ்ஐ செக்யூர் பண்ண போகிறாரு. எஸ்ஐ வந்து அவன் அட்டாக் பண்ணிட்டு எஸ்ஐ தடுமாறி கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே அவர் ஜுமான் வந்து மீண்டும் அவரை வந்து அசால்ட் பண்ண போகும்போது இன்ஸ்பெக்டர் வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தவர் ஜுமானை சுட வேண்டியதாயிடுச்சு. அதனால் அவர் சுட்டுறாரு. அதை தொடர்ந்து வந்து முன்னாடி போயிட்டு இருந்தவன் இந்த ஏதோ சவுண்டு கேட்டு திரும்பினானான்னு திரும்பி பார்க்கும்போது இன்ஸ்பெக்டர் அவருடைய வெப்பன் காட்டி நிற்க சொல்கிறார், நில்லுன்னு சொல்கிறாரு. அவன் பணப்பையை கீழே போட்டு அங்கே இருக்கக்கூடிய கல் நிறையா இருக்குது, அதை எடுத்து இன்ஸ்பெக்டர் நோக்கி வீசுகிறான். ஸோ அவன் முக்கியமான அக்யூஸ்ட் அப்படிங்கிறனால இன்ஸ்பெக்டர் வந்து அவன் ஓடாமல் இருக்கிறதுக்காக அவன் காலில் வந்து சுட வேண்டியதாக போச்சு. அதனால் அவரை சுட்டு இப்போ அவங்க ரெண்டு பேரையும் அவங்க நம்மளோட இதில் கஸ்டடிக்கு கொண்டு வந்தாச்சு. அவனை சுட்டு கஸ்டடிக்கு கொண்டு வந்திருக்கோம். அதை தொடர்ந்து மற்ற எல்லா ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்தாச்சு, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கோம். இவங்க வந்து ஏடிஎம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஏடிஎம் பணத்தை திருடுறது தான் இவங்களோட எமோ. இவங்க பெரும்பாலும் ஹரியானாவில் பல்வால் டிஸ்ட்ரிக்ட் இப்போ நம்ம செக்யூர் பண்ணியிருக்கவங்க ஒரு 5 பேர் பல்வால் டிஸ்ட்ரிக்ட்டும் இன்னொன்று வந்து நூ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. இனி ஃபர்தராக வந்து நம்ம என்கொயரியில் தான் இவங்களோட ரோல் என்ன ஏது அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போதைக்கு வந்து அந்த அடிப்பட்டவரை வந்து நம்ம கோயம்புத்தூர் மருத்துவமனையில் சேர்த்து அவருடைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கான முயற்சி நடந்துட்டுருக்கு. அதை தொடர்ந்து வந்து மற்றவங்ககிட்டையும் நம்ம இன்ட்ரோகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய என்கொயரியினோட முடிவில் மற்ற தகவல்கள் உங்களுக்கு தரோம்.
எவ்வளோ கேஷ் மேடம்?
கேஷ் இன்னும் நம்ம எண்ணலை. இது ஜுடிஷியல் என்கொயரி சம்மந்தப்பட்டதுங்கிறனால அது எஸ்ஓசிலே இருக்கிறனால இப்போ ஜேஎம் இது பண்ணதுக்கப்புறமா என்கொயரி பண்ணதுக்கப்புறம் நம்ம கேஷை வந்து
மேடம், கார் விஷயம் என்ன மேடம்?
இருந்துச்சு கண்டெய்னருக்குள்ள ஒயிட் கலர் காரு.
அதுதான் அந்த கிரேட்டா காரு திருச்சூரில் வந்து அவங்க அஃபென்ஸுக்காக பயன்படுத்தினது. அந்த காரில் போய் தான் அவங்க அந்த 3 ஏடிஎம்லையும் இது பண்ணுறாங்க. அவங்க கொடுத்த ஃபுட்டேஜ், அந்த காரினுடைய தகவலின் அடிப்படையில் தான் நம்ம வந்து கிரேட்டா காரை வந்து வெஹிக்கிள் செக் பண்ணுறோம்.
மேடம், மொத்தம் எத்தனை பேர் வந்தாங்க மேடம்?
இப்போ நம்ம வந்து மொத்தம் 7 பேர்.
7 பேர் மேடங்களா மேடம்? முடிச்சிட்டிங்களா?
7 பேரில் ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணி இறந்துட்டாரு, ஒருத்தர் வந்து அடிபட்டு இதில் இருக்காரு, மிச்சம் 5 பேர் நம்ம கஸ்டடியில் இருக்கோம், என்கொயர் பண்ணிட்டு இருக்கோம்.